மசாலா வதக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு, வெங்காயத்தை கொஞ்சமாக வதக்கிடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் ரெண்டு தக்காளி இதையும் வதக்கிடுவோம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம இதில் மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் சேர்த்துருவோம். இப்போ மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். இந்த மாதிரி மசாலா பொடி சேர்த்து வதக்குறப்போ அடுப்பு சிம்மில் இருந்தால் தான் உங்களுக்கு கருகாமல் இருக்கும். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் உங்கள் காரத்தை பொறுத்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், சும்மா கொஞ்சம் மணத்துக்காக கருவேப்பிலை. இப்போ இதையும் சேர்த்து வதக்கிடலாம். முன்னாடியே சொன்னதான், அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி அந்த மசாலாவை அந்த தக்காளி கூட சேர்த்து நல்லா வதக்கிடணும். அவ்வளோதான், வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தாளிச்சிடலாம். மசாலா வதக்கி நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைச்சிடலாம். கடாயை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துருவோம். மசாலா பாருங்கள், சூப்பராக அரைச்சாச்சு. இது போல் நல்லா பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம தாளிக்கிறது தான். இப்போ தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதில் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துடலாம். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்னதாக வெட்டி எடுத்திருக்கேன். இதை வதக்கிடுவோம். நல்லா எப்பயுமே நம்ம பொன்னிறமாக வதக்கலையோ அது போல் வதக்கிக்கலாம். வெங்காயம் இது போல் நல்லா கலர் மாறி வரணும். இந்த மாதிரி வா மாறி வந்ததுக்கப்புறமா இதில் மூணு கத்தரிக்காய் வெட்டியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு தக்காளி. நம்ம இதில் புளியெல்லாம் சேர்த்துக்க மாட்டோம், அதனால கொஞ்சம் தக்காளி வந்து ஒரு தக்காளி எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிறேன். இந்த கத்தரிக்காவும் இந்த தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி கத்தரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா வதக்கி அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். மசாலா சேர்த்துட்டு இதை வதக்கிடுவோம். எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் வதக்கி விட்டுடலாம். மசாலா இது போல் நம்ம வதக்கி அரைச்சோம்னா நமக்கு அந்த மசாலா வந்து குழம்பு வந்து நிறைய கிடைக்கும். குழம்போ கிரேவியாக இருந்தாலும் சரி நல்லா உங்களுக்கு நமக்கு வந்து திக்காக கிடைக்கும். அதுக்காக தான் இப்படி மசாலாவை வதக்கி அரைக்கிறது. இப்போ மசாலா நல்லா வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து பச்சை பட்டாணி நூறு கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணியை இது போல் நான் வே உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம்.
அவ்வளோதான், கலந்தாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துருவோம். தேவையான உப்பு கலந்துருவோம். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், தண்ணியெல்லாம் கரெக்டாக ஊற்றியாச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட மூடி போட்டு வேக விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட அருமையான ஒரு காரக்குழம்பு ரெடி. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இரநூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதை முதல்ல வதக்கி எடுத்துருவோம். வெண்டைக்காயை வதக்கியாச்சு. இப்போ இதை மாற்றி வச்சுருவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் எண்ணெய் ஊற்றிட்டு இருபது போல் சின்ன வெங்காயமும் ஒரு ஆறு ஏழு பூண்டு பல்லும் இதை வதக்கிடுவோம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா மூணு தக்காளி, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். நம்ம ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய ஃபேமிலிக்கு இந்த மசாலா அளவு கரெக்டாக இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். காரக்குழம்பு பொறுத்த அளவுக்கு இதே அளவு நீங்கள் மல்லித்தூள் மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா இதை அந்த தக்காளி வெங்காயத்து கூட நல்லா வதக்கி விட்டுறணும். தக்காளி வெங்காயம் கூட அந்த மசாலா ஒன்று சேர்கிற அளவுக்கு இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் வெந்தயம், அது கூடவே கொஞ்சம் கடுகு. வெந்தயமும் கடுகும் பொரிஞ்சுமே கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்து வெங்காயமும் வெள்ளைப்பூண்டும் சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் ஒரு நாலஞ்சு பூண்டும் சேர்த்துருக்கேன். இது வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் வெள்ளைப்பூண்டு நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வதக்கின வெண்டைக்காயை சேர்த்துருவோம். அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுருவோம். இப்போ அரைச்ச மசாலா சேர்த்துருவோம். மசாலாவும் போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறணும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இது போல் வதக்கிக்கோங்க. அப்போ நல்லா மசாலாவில் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ நம்ம வந்து புளி சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு கொஞ்சம் பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். அடுத்து குழம்புக்கு தேவையான தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு. குழம்பு வந்து கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் இதில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காயை அரைச்சி ஊற்றினாலும் சரி, இல்லை பாலாக எடுத்து ஊற்றினாலும் சரி, நம்ம தேங்காய் முத்துனதுனால நான் வந்து கொஞ்சம் பாலாக எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதிச்சு ஒரு ஏழு நிமிஷத்துக்கிட்ட வேகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம்.
சூப்பரான ஒரு வெண்டைக்காய் puli kulambu ரெடி. ஒரு ஏழு நிமிஷம் தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு ஏழு நிமிஷத்துக்கு வேக வச்சோம். நல்ல ஒரு பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் puli kulambu பொறுத்த வரைக்கும் எத்தனை முறை செஞ்சு சாப்பிட்டாலுமே நமக்கு சலிக்கவே சலிக்காது. ஏன்னா ருசி வந்து அந்த அளவுக்கு இருக்கும். நம்ம செய்கிற முறையில் தான் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு வச்சு சாப்பிட்டா கூட இது திகட்டவே திகட்டாது. அந்த மாதிரியான ஒரு vendaikkai puli kulambu. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ஒரு அரைக்கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காயை அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்தெடுத்துடலாம். பாருங்கள், தேங்காயில் வந்து நல்லா அந்த ஈரப்பதம்லாம் போயிட்டு லைட்டாக கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு. அந்த டைமில் நம்ம வந்து இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துருவோம். வரமிளகாய் காரத்தை பொறுத்து நான் ஒரு ஆறு ஏழு சேர்த்துக்கிறேன். ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்துடலாம். இது போல் நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இது கூட ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு ஏழு போல் பூண்டு, இந்த சைஸில் ஒரு இன்ச் அளவுக்கு ஒரு இஞ்சி, இதை வெட்டி சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு போதும். இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். இதை தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். மசாலா நல்லா வலுவழுப்பாக அரைச்சாச்சு. இப்போ தாளித்து விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிடுவோம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஆரம்பிக்கிறப்போ நம்ம நான் வந்து இதில் ஒரு துண்டு தேங்காயை இது போல் சின்னதாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். தேங்காயும் வெங்காயத்தையும் கொஞ்சம் வதக்கிடலாம். தேங்காய் வதங்குறதுக்குள்ளே அந்த வெங்காயமும் இன்னும் கொஞ்சம் கலர் மாறி வரும். வெங்காயமும் அந்த தேங்காயும் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா அரைச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான மஞ்சள் தூளி சேர்த்துடலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இதை வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனப்போ நல்லா மசாலாலாம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து சிக்கன் சேர்த்துடலாம். நான் வந்து அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். தேவையான உப்பு. இப்போ இதெல்லாம் கலந்துரும். அதான் மசால் போட்டாச்சு. இந்த மசாலில் அந்த சிக்கனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த மாதிரி இதை வதக்கிக்கலாம். மூடி வச்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, அப்பப்போ எடுத்து கலந்து விடணும். அந்த சிக்கனில் இருக்க தண்ணி வெளியில் வரட்டும், அதுக்கப்புறம் மற்றதை சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சு இந்த மாதிரி வேக வைக்கிறப்போ நல்லா அது ஒரு கிரேவி பக்குவத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம வேக வைக்கணும். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துடலாம். அந்த மாதிரி நாலஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துடலாம். நமக்கு இது குழம்பா வேணுமா இல்லை கிரேவியாக வேணுமா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கணும்.
இது கொஞ்சம் உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் இதை தண்ணியாக கூட வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இந்த அளவுக்கு வெந்து வத்துறப்போ நமக்கு இந்த அளவுக்கு இருந்தால் சாதத்தில், சப்பாத்தியில் இதில் எல்லாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் உப்பெல்லாம் சரி இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். குழம்பு வேக வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ இறக்க போகிறதுக்கு முன்னாடி என்னென்னா, நான் வந்து தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு சின் சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால ரெண்டு, பெருசுனா ஒன்று சேர்த்துக்கிட்டால் போதும். நல்லா தக்காளி சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். தக்காளி கருவேப்பிலை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். கிட்டத்தட்ட இப்போ சிக்கன் வேக வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட வெந்துட்டுருக்கு. பாருங்கள், அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வறுத்தரைச்சி கோழிக்கறி பண்ணிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இது சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே சமயம் நீங்கள் சப்பாத்தி, பரோட்டா, பூரி இதெல்லாம் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான வறுத்தரைச்ச கோழிக்கறி ரெடி ஆயிடுச்சு.
தேங்காய் வறுக்கிறதுக்காக ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல். இப்போ இதை வறுத்துருவோம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காயோட ஈரப்பதம் போனதுக்கப்புறமா நான் வந்து ஒரு இருபது போல் சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு இப்போ ரெண்டையுமே நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துடலாம். தேங்காய் நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக புளி புளியும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். அதை புளி போட்டு வதக்கியாச்சு. இதில் மல்லித்தூள் சேர்த்துருவோம். ஒன்று ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதை வறுத்துருவோம். மசால் பொடி போட்டதுக்கப்புறமா நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. தேங்காய் வறுக்கிறப்பயுமே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டே வறுத்தீங்கன்னா அந்த தேங்காய் வந்து கருகாமல் அப்படியே அந்த பொன்னிறமாக உங்களுக்கு வரும். அதனால் பொதுவாக வறுக்கிறப்பவே நீங்கள் சிம்மில் வச்சு வறுக்கிறது நல்லது. அவ்வளோதான். இப்போ மசால் வறுத்தாச்சு. இப்போ இதை மாற்றி வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ முருங்கைக்காய் சேர்த்துடலாம். நாலு முருங்கைக்காய் நான் வந்து வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிட்டேன். முருங்கைக்காய் போட்டு வதக்கினதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலாவை அரைச்சாச்சு, அதை சேர்த்துடலாம்.
மசால் போட்டு வதக்குனதுக்கப்புறமா தேவையான தண்ணி சேர்த்துருவோம். அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம், இது கொஞ்சம் கிரேவி பக்குவத்துக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப தண்ணி வேணாம், கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். நல்லா கொதித்து ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட வேகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்டேயே நான் வந்து நல்லா வேக விட்டுட்டேன். முருங்கைக்காய் மசாலா எல்லாம் நல்லா பச்சை வாடை போய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் வெந்தயம் கடுகும் போட்டு தாளித்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம குழம்புல ஊற்றிடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி தாளித்து கடைசியாக இந்த மாதிரி வெந்தயம் கடுகும் போட்டு தாளித்து ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் முருங்கைக்காய் வெங்காயம்லாம் போட்டு இது போல் ஒரு காரக்குழம்பு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பு, ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், கூடவே ஒரு குட்டி தக்காளியாக ஒரு தக்காளி போட்டு தண்ணி ஊற்றிடலாம். கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துடலாம். மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். sambar தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு உளுந்து சேர்த்துருவோம். கடுகு பொரிஞ்சதுமே ஒரு கையளவுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் கருவேப்பிலை, நாலஞ்சு சின்ன வெங்காயமும் முழுசாக போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் ஒரு கையளவுக்கு பெரிய வெங்காயத்தையும் வெட்டி போட்டிருக்கேன். அவ்வளோதான். வெங்காயம் வந்து ரொம்ப கலர் மாறுற வரைக்கும் நம்ம காரக்குழம்புக்கெல்லாம் வறுப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரியெல்லாம் வதக்க வேணாம். இது போல் லைட்டாக அந்த கலரு பச்சை வாடை போனதுக்கப்புறமா நான் வந்து காய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து என்னென்னா கொஞ்சம் காலிஃப்ளவர், முருங்கைக்காய், கேரட்டு, அப்புறமா கொஞ்சம் பீன்ஸு, ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், அவ்வளோதான். இந்த காய் தான் சேர்த்துருக்கேன். காய் வந்து நம்ம விருப்பம்தான், எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். காய் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூள், ஏன்னா பருப்புலையும் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், அதனால் இதில் கொஞ்சம் லைட்டாக அந்த காயோட கலருக்காக மட்டும் போட்டுட்டோம்னா போதும். வதக்கி விட்டுருவோம். அவ்வளவுதான். சும்மா அந்த லைட்டாக வதக்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ தண்ணி ஊற்றிடுவோம். தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். பருப்பு கூட ஒரு தக்காளி போட்டு வேக வச்சிருக்கேன் இல்லையா, அதனால் அது பத்தாது, அதனால ரெண்டு தக்காளி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். sambar ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துடலாம். நல்ல காரமாக இருக்கும் sambar தூள், அதனால நான் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா காய் வேகட்டும். உப்பெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இப்போ உப்பு போட தேவையில்லை, அந்த உப்பே போதும். நல்லா வேகட்டும். தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு துண்டு அளவுக்கு தேங்காய், மூணு போல் பூண்டு, ஒரு நாலு போல் சின்ன வெங்காயம், அடுத்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதை அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிருவோம். நல்லா ஒரு காயெல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த தேங்காயை சேர்த்துடலாம்.
தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சோம் இல்லையா பருப்பு, அந்த பருப்பையும் கடைஞ்சிட்டு ஊற்றிக்கலாம். அடுத்து சாம்பாருக்கு தேவையான தண்ணி, கூடவே புளியும் சேர்த்துக்கலாம். புளி வந்து உங்கள் விருப்பத்தை பொறுத்து சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து அதிகமாக புளி சேர்த்துக்க மாட்டேன், அதனால் கம்மியாக சேர்க்குறேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி சேர்த்துக்கோங்க. சாம்பாரை பொறுத்த மட்டும் தே அளவுக்கு அதிகமாக புளிப்பு இருந்தால் அது என்னமோ புளிக்குழம்பு மாதிரி ஆயிரும். அதனால் புளிப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். இந்த டைமில் உப்பு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு வேக வைக்கலாம். சாம்பாரும் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், வரும் நல்லா ஒரு பக்குவத்துக்கு வந்துருச்சு. ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு sambar ரெடி ஆயிடுச்சு. நல்லா தேங்காய் ஊற்றி நீங்கள் sambar செஞ்சதில்லை அப்படின்னா இந்த மாதிரி த தேங்காய் ஊற்றி sambar செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். வரமிளகாய் ஒரு ஆறு, சீரகம் ஒரு கால் ஸ்பூன், கொஞ்சமாக வெந்தயம். இப்போ இதை வறுத்துடலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். பார்த்திங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம். வெங்காயம் வந்து நல்லா நான் வந்து பெரிய பெரிய வெங்காயமாக தான் போட்டிருக்கேன், குட்டியாலாம் வெட்டலை. இப்போ அது வந்து ஓரளவுக்கு அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதங்கினதுக்கப்புறமா மூணு தக்காளி, தக்காளி போட்டதுக்கப்புறமா நான் வந்து மூணு கத்திரிக்காய் வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளியும் கத்திரிக்காயும் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இது வதங்கிறதுக்குள்ளேயே நம்ம மசாலா அரைச்சிடலாம். பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம இதில் sambar தூள் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு sambar தூள். அடுத்து நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, அதை அரைச்சாச்சு, அதையும் சேர்த்துடலாம். அடுத்து தண்ணி, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம்.
தேவையான உப்பு சேர்த்துருவோம். அவ்வளோதான். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அளவுக்கு அதிகமாக தண்ணி வேணாம், கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ மூடி வச்சு ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்ல பெரிய வெங்காயம் வந்து நிறையா போட்டு, கத்திரிக்காய் ஒரு மூணே மூணு கத்திரிக்காய் போட்டு அவ்வளோ அருமையான ஒரு நல்ல மணமான ஒரு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே அருமையாக இருக்கு பாருங்க. இதுக்கும் மேலே அதிகமாக நமக்கு இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் தாளித்து ஊற்றிடலாம். இப்போ இதை மாற்றி வச்சுருவோம். ஒரு கரண்டி வச்சு தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் போதும். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ குழம்புல ஊற்றிடலாம். அவ்வளோதான். அருமையான ஒரு kara kulambu, வெங்காயம் கத்திரிக்காய் போட்ட kara kulambu ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும்.
மீன் குழம்புக்கு மசாலா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நல்லா வறுத்து அரைச்சி meen kulambu செய்ய போகிறோம். ஒரு கால் ஸ்பூன் மிளகு, அடுத்து ஒரு கால் ஸ்பூன் சீரகம், இது போல் ஒரு பத்து போல் வெந்தயம், அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு போல் சின்ன வெங்காயமும் நாலஞ்சு பூண்டு பல் சேர்த்துடலாம். இதை வதக்கிடுவோம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா தக்காளி எல்லாம் சாஃப்டாக வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து கால் ஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள். அடுப்பை சிம்மில் தான் வச்சுட்டு இதை வதக்குனிங்கன்னா தான் காரம் அடிக்காது. அதனால் பொறுமையாக வதக்கிக்கோங்க. அவ்வளோதான். ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சு அரைச்சிக்கலாம். மசாலா ஆறினதுக்கப்புறம் அரைச்சிட்டு அப்படியே தாளித்து விட்டுறலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சமாக வெந்தயம், அடுத்து வெந்தயம் பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை, நூறு கிராம் அளவுக்கு வெங்காயமும் அடுத்ததாக ஒரு நாலஞ்சு பூண்டு சேர்த்து இந்த மாதிரி சின்னதாக வெட்டியிருக்கேன், அதை சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். அவ்வளோதான். பாருங்கள் நல்லா வெ பொன்னிறமாக நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நான் வதக்கணும் பார்த்தீங்களா, முன்னாடியே வதக்கின மசாலாவை இதில் சேர்த்துடலாம். தக்காளி எல்லாத்தையும் இது கூடயே சேர்த்துட்டேன்.
சும்மா ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மசாலாவை போட்டு நல்லா அந்த எண்ணெயோடையே சேர்த்து நல்லா வதக்குனீங்கன்னா நம்ம லாஸ்ட்டில் meen kulambu வந்து இறக்க போகிற ஸ்டேஜில் நல்லா அந்த எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு குழம்பு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இது போல் ஒரு ஒரே ஒரு நிமிஷத்துக்கு இது போல் வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருக்கேன், அதை சேர்த்துடலாம். இன்றைக்கி வந்து meen kulambu புளிப்பாக செஞ்சு சாப்பிட்றோம். அடுத்து மீன் குழம்புக்கு தேவையான தண்ணியும் மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். அடுத்து குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு தண்ணி எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்து அதையும் ஊற்றி விட்டுறலாம். அவ்வளோதான். ஒரு நல்லா அந்த மசால் வாடை போகிற வரைக்கும் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம மீன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா மசால் வாடை போட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா மீன் குழம்புல மசால் வாடையெல்லாம் போயிடுச்சு பாருங்கள். நல்ல ஒரு பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் எப்பயுமே எந்த மீன் சேர்த்தாலும் பார்த்தீங்கன்னா இது போல் கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சு தான் சேர்த்துப்பேன். அது போல் தான் இப்போயும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் meen kulambu செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மீன் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உடனே சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாகவே நம்ம meen kulambu அடுத்த நாள் சாப்பிட்டா தான் மீனெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா சாப்பிட்ட உட குழம்பு செஞ்ச உடனே அந்த மீன் வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். உப்பு காரம் எல்லாம் பிடிச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இடம் விடுங்கடா விடுங்கடா. அவ்வளோதான். இப்போ வந்து மீன் போட்டதுக்கப்புறமா ஒரு தீ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுறணும். பார்த்தீங்கன்னா இது போல் நல்லா ஒரு கொதி விட்டுட்டு இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. மீன் வந்து நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம் அப்படியே கரண்டி போட்டெல்லாம் கிளறி விடக்கூடாது, ஏன்னா அது வந்து உடஞ்சி போயிடும் மீன். சும்மா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கரண்டி வச்செல்லாம் கலக்க வேணாம். அப்பப்போ குழம்பு எடுக்கிறப்ப மட்டும் மீன் எடுத்தால் போதும். meen kulambu ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ஆயிடுச்சு பார்த்தீங்களா?